திமுக இருக்கிறவன் தான் அண்ணா திமுக போகிறான். இன்னைக்கு இருக்கிற செந்தில் பாலாஜியிலிருந்து நம்ம இந்து அறநிலையத்துறையில் இருக்கிற சேகர் பாபுல இருந்து இது நம்ம வேலுசாமியிலிருந்து அத்தனை பேர், முத்துசாமியிலிருந்து அத்தனை பேர் யாரு? அண்ணா திமுக இருந்து திமுக வந்தவங்க தான். திமுகவில் இருந்து அண்ணா திமுக வரக்கூடியவங்க தான். அப்போ இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் சரி, மக்களுக்குன்னா ஒன்றுமே கிடையாது. விவேக் சொல்ற மாதிரி பாக்கெட் அவுத்து இப்படி காமிக்க வேண்டியதான், ஒன்றுமே கிடையாதுன்னு சொல்லி வடிவேல் காமிக்கிற மாதிரி. இப்போனா மூணாவது கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி. திமுகவிலையும் அண்ணா திமுகலையும் பொழைக்கவே முடியல, வாய்ப்பே இல்லைன்றவனுங்க என்ன பண்றானுங்க? தாவேக்காக போறானுங்க. நீங்க யோசனை பண்ணி பாருங்க. செங்கோட்டையன் நீங்க யோசிச்சு பாருங்க. இவர் என்னது நாஞ்சில் சம்பத்து. நாஞ்சில் சம்பத்துலாம் ஒரு திராவிட விவசாயி. அவன்லாம் வந்து ஒரு திராவிட சிந்தனையிலே கிடையாது, திராவிட விபசாரி. அவனுக்கு எப்படி காசு முக்கியமோ இவனுக்கு காசு முக்கியம். பாருங்க, இதே பல்லாவரத்தில் அதிமுக ஆட்சி காலத்தில் சக்கர நாற்காலியில் சுற்றி திரியும் சனியனு அப்படின்னு முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியை வசப்பாடியவன் இந்த நாஞ்சில் சம்பத்து. ஆனா நாஞ்சில் சம்பத் என்ன பண்றான்? அங்க அவனுக்கு பழைக்கிறதுக்கு இடம் இல்லைன்னு ஒண்ணு அதிமுக போறான். அதிமுக பழப்பில்லைன்னு ஒண்ணு திராவிட சிந்தனையாளர்னா இப்ப திராவிட சிந்தனை எங்க போயிட்டான்? தாவேக்காக்கு போயிட்டான். இவர்களை நம்பி நம்பி தான் நம்ம தமிழக மக்கள் ஏமாற்றப்பட்டார்கள், புறக்கணிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆறு, மலை, ஏரி, குளம், குட்டம் இதெல்லாம் காணாமல் போனதுக்கு யார் காரணம்? இதெல்லாம் மீட்கணும்னு என் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமான் சொல்றான். திமுக ஸ்டாலின் கருணாநிதி ஒரு தெலுங்கு, அவன் தமிழன் கிடையாது. அவனுக்கு உண்மையாலுமே தமிழ் என்ற அந்த உணர்வு இருந்ததுன்னா இங்க இருக்கிற மலைகள் எல்லாம் அடிச்சு துருக்கி அது கொள்ளை அடிக்கிறதுக்கு விடுவானா? ஆத்து மண்ணில் கொள்ளை அடிக்க விடுவானா? சொல்லுங்க. திமுக அண்ணா திமுக எந்த வேறுபாடும் கிடையாதுங்க. தொழிலாளரை ஒடுக்கிறதுல திமுகவும் ஒன்று தான், அண்ணா திமுகவும் ஒன்று தான். எப்படி வந்து தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் ஊதிய உயர்வை உயர்த்த கோரி ஒரு பேரணி நடத்தும் போது இதே திமுக காவல்துறை ஓட ஓட அடிச்சு அந்த மக்களை எப்படி ஒரு 42 பேரை சாவடிச்சாங்களோ அதை தான் அதிமுக எடப்பாடி அரசு செஞ்சது. அந்த ஸ்டெர்லைட்டு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டு, இது வந்து எங்கள் சுற்றுப்புற மக்களுக்கு உகந்தது கிடையாது. நுரையீரல் பாதிக்கப்படுது, என் குழந்தைங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டாம் நோய்கள் வருது. இந்த ஆலையை மாற்றணும்னு சொல்லி அந்த மக்கள் கலெக்டர் ஆஃபீஸை நோக்கி மனு கொடுக்க போகும்போது இதே அதிமுக அரசு அந்த உழைக்கும் மக்கள் தலைவர்களை குறிவைத்து சுட்டு கொன்னார்கள். திமுக அதிமுக எந்த வேறுபாடும் கிடையாது.
எப்படி வந்து ஜெயலலிதாக்க வந்து பிளேசன் ஹோட்டல் வழக்கில் 2 ஆண்டு கடுங்காவல் தண்டனை சொன்ன உடனே தாமதித்து கோவையில் வந்து ஒரு பஸ்ஸில் 4 மாணவிகளை உயிரோடு எரித்து கொண்டார்களோ அதிமுக காரங்க, அவங்க இன்னைக்கு வரை ஜெயிலில் இல்லை, வெளியில் இருக்கிறானுங்க. அதே போல தான் அடுத்த முதல்வர் மு.க. ஸ்டாலினா அல்லது மு.க. அழகிரி போது இதே தினகரன் பத்திரிகை அலுவலகத்தில் 4 பேரை உயிரோடு அடிச்சு கொண்டானுங்க. அதனால திமுகவோ அண்ணா திமுக மக்களுக்கான ஒரு கட்சி கிடையாது, அது ஒரு பாசிஸ்ட் கட்சி, மக்கள் விரோத கட்சி. இன்னைக்கு பிஜேபியை பத்தி திமுக பேசுது, அண்ணா திமுக பேசுது. பிஜேபியை கொண்டு வந்தது யாரு? இதே திமுக தான். திமுக தான் வாஜ்பாய் பேரெல்லாம் கூட கூட்டணி இருந்து 10 ஆண்டு காலம் மத்திய அரசு இருந்தது. சொல்ல போனா அண்ணா திமுக என்ற என் உறவுகளை எல்லாம் தெரிஞ்சுங்க, அண்ணா திமுக என்பது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மனைவி. யாருக்கு? மோடிக்கு. ஆனா திமுக என்பது யாருன்னா ஒரு கள்ள காதலி. அண்ணா திமுக செய்யாத கூட திமுக செஞ்சிடும். இன்னைக்கு செய்யற வேலை எல்லாமே இன்னைக்கு திமுக வந்து யாருக்காக இருக்குதுன்னா இதே பிஜேபிக்காக தான் இருக்குது. பிஜேபி என்ன சொல்றானோ அவன் கால நக்கத்துல முதல்ல நிக்கிறது திமுக தான். நீங்க நினைச்சு பாருங்க, இதே ஓமாந்திர தோட்டத்தில் கருணாநிதியை சிலையை வைக்கும் போது இதே பிஜேபி இருக்கிற வெங்கையா நாயுடு வர வச்சு சிலையை திறந்தானுங்க. ஆனா என்ன சொல்லுவானுங்க, நாங்கள் பிஜேபிக்கு எதிராளின்னுவானுங்க. அதே போல டெல்லியில இவங்களோட திமுக அண்ணா அறிவாலயத்தை திறக்கிறது யாரு கூப்பிடுறாங்க? உள்துறை அமைச்சர். அவரை வர வச்சு என்ன பண்றானுங்க, திறக்கிறானுங்க. ஆனா வெளியில நான் சொல்றானுங்க, எங்களுக்கு பாஜக கொள்கை எதிரி, பிஜேபி கொள்கை எதிரின்னு. ஆனா பக்கத்திலே படுக்க வச்சுக்கிறது யாரு? திமுக தான். இப்படிப்பட்ட கட்சிகளுக்கு ஒரு நாக்கு சுத்தம் இல்லை, ஒரு வாக்கு சுத்தம் இல்லை, ஒரு கை சுத்தம் இல்லை. இந்த தமிழக மக்கள் எப்படி கெட்டு போனாலும் பரவாயில்ல, இன்னும் பல அணு உலைகளை நாங்கள் கொண்டு வருவோம், இந்த மக்களை சாகடிப்போம், எயில் கெயில் போன்ற நச்சு நாசாகர திட்டங்களை நாங்கள் கொண்டுகிட்டு வருவோம், இந்த மக்கள் செத்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக நமக்கு வேண்டுமா? இன்னைக்கு நான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, என் பணம் செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, நான் நடுத்தெருவுக்கு வந்தாலும் பரவாயில்ல, என் அடுத்த தலைமுறையாச்சு காசு இல்லாத தண்ணீரை குடிக்கணும், நல்ல படிப்பு படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், அவங்களுக்கு நல்ல ஒரு இயற்கை வளம் கிடைக்கணும் சொல்ல போராடக்கூடிய நாம் தமிழர் கட்சி செந்தமிழ் சீமான் வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு பண்ணணும். ஆண்டாண்டு காலமாக 70 ஆண்டு காலமாக திமுக அண்ணா திமுக இவர்களுக்கே நாம் மாற்றி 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 ஓட்டு போட்டுன்னு இருக்கிறோம். இப்போ எண்ணற்றவர்கள் எனக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் சொன்னாங்க, சுடுகாடு கொடுத்தாங்க, எடுத்துக்கினாங்க. காவா கட்டுன்ற பேரில் கொள்ளை அடிக்கிறாங்க, காவா முறையாக கட்டல, விளக்கு போடல, எந்த ஒரு அடிப்படை வசதிகளும் இல்லை, கல்வி இல்லை, கல்வி வந்து தனியார் மயமாக்கப்பட்டிருக்கிறது, தரமான கல்வி இல்லைன்னு. ஆனால் இன்னும் 4 மாதம் எலெக்ஷன் வந்ததுன்னா இதே இந்த 70 ஆண்டு காலமாக இருக்கக்கூடிய இதே திமுக அண்ணா திமுக வேட்பாளர் என்ன சொல்லுவார்? அது இ கருணாநிதியாக இருந்தாலும் சரி, தன்சிங் இருந்தாலும் சரி, அவர் என்ன சொல்லுவார்? எங்களுக்கு ஓட்டு போடுங்க, உங்களுடைய அடிப்படை பிரச்சனையை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம். நாங்கள் எந்த பிரச்சனையை தீர்த்திருக்கிறாங்க? நம்ம பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியே போக தேவையில்ல. இன்னைக்கு பம்மலுடைய நிலைமை என்ன? நல்ல தம்பி ரோட்டினுடைய நிலைமை என்ன? இங்கே காமராஜபுரத்தினுடைய ரோட்டு சாலையினுடைய நிலைமை என்ன? எங்கே பார்த்தாலும் குண்டு குழி, தடுக்கி விழுந்தா அவன் காயம் இல்லாமல் எழுந்திருக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது இவர்கள் என்ன அடிப்படை பிரச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள்? இதே அனகாபுத்தூரில் இருக்குது, இங்கே உளவுத்துறை இருப்பீங்க, காவல்துறைகள் இருப்பீங்க. அனகாபுத்தூர் பேருந்து நிறுத்தம் பொதுமக்கள் பயணிக்கக்கூடிய இடம். ஒரு பெண்ணுக்கு உடல் உபாதை ஏற்பட்டால் சிறுநீர் கழிப்பதற்கு கழிப்பிடம் இல்லை. பல்லாவர பேருந்து நிலையம். இது மக்களின் அரசு, இது மக்களுக்கான அரசு, இது திராவிட மாடல். குறைஞ்சபட்சம் அனகாபுத்தூர் பேருந்து நிலையத்திலையும் சரி, பொழிச்சலூர் பேருந்து நிலையத்திலும் சரி, பல்லாவர பேருந்து நிலையத்திலும் சரி, பெண்களுக்கு அடிப்படை ஏழை எளிய மக்களுக்கு ஒரு சிறுநீர் போகக்கூடிய இந்த கக்கூசும் சரி, ஒரு கழிவறை சரி கட்ட துப்பு இருக்குதா அந்த திமுக கட்சிக்கு? மானங்கட்ட கட்சி. இதெல்லாம் ஒரு கட்சின்னு சொல்லி இதுக்கு நம்ம வேற தொடர்ந்து ஓட்டு வேற போட்டு கிடக்கிறோம். இவர்களால் நாம் பலன் அடைந்தது யார்? பொதுமக்கள் நம்ம பலன் அடைஞ்சிருமா? இன்னைக்கு பல லட்சம் கோடி வந்து தமிழ்நாடு கடன், உங்க மேல என் மேல கடன். அது யாருக்காக பெற்ற கடன்? ஒரு சாதாரண ஒரு கான்ட்ராக்டர், ரோடு கான்ட்ராக்டர் காவா கட்டுறான், 10 கோடி ரூபாய் டெண்டரு. அவன் சொல்றான், நான் டெண்டர் எடுக்கும் போதே 2 கோடி ரூபாய் கமிஷன் கொடுத்துட்டேன் எம்எல்ஏக்கு, சேர்மனுக்கு, வட்ட செயலாளருக்குன்னு சொல்லி. அப்படியாச்சும் முடிஞ்சு கட்டலான்னு பார்த்தா அது மட்டும் எலெக்ஷன் வந்துட்டு வேற ஒருத்தன் வந்துடுறான், அவனுக்கு மறுபடியும் 2 கோடி ரூபாய் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. நான் எப்படி காவாவை கட்டுறதுன்னு. அப்போ மக்களுடைய பொது பணம், மக்களுடைய வரி பணம் இன்னைக்கு யார்கிட்ட இருக்குதுன்னா இந்த திமுக, அண்ணா திமுக அரசியல்வாதிகிட்ட தான் இருக்குது. இவர்கள் நமக்கானவர்களா? நம் மக்களுக்கானவர்களா? இந்த மண்ணுக்கானவர்களா? இதே பாருங்க, நம்ம பல்லாவரம் ஈபி இருக்குது. பல்லாவரம் ஈபி எனக்கு கருத்து தெரிஞ்சு நான் வந்து கட்டணம் கட்டின்னு வந்ததுலேருந்து இன்னைக்கு வரையும் பார்க்குறேன், அந்த 3 கவுண்டர் தான் இருக்குது. அந்த பல்லாவரம் ஈபி பில்டிங்கே ஒழுகுது இன்னைக்கு நிலைமை. அதே இ கருணாநிதி அவர் கடந்த ஆண்டு காலத்து, கடந்த 5 வருஷமா அவர் தான் இருந்தார். அவர் கட்டின ஒரு ரேஷன் கடை இன்னைக்கு ஒழுகுது. அப்போ இவர்கள் என்ன மாற்றத்தை கொடுத்தார்கள் மக்களுக்கு? எந்த ஒரு மாற்றத்துமே கொடுக்கல. இவர்கள் மாற்றத்தை கொடுக்கக்கூடியவர்களும் அல்ல.
திமுக கொடுத்தாலும் சரி, அண்ணா திமுக கொடுத்தாலும் சரி, இந்த ரெண்டு கட்சியிலும் மாறி மாறி வரக்கூடியவர்கள் யார்? நீங்க யாருக்கு ஓட்டு போடுங்க? மறுபடியும் இதே இ கருணாநிதிக்கு ஓட்டு போட போறீங்களா? இல்ல மறுபடியும் இதே தன்சிக்கு ஓட்டு போட போறீங்களா? இவர்கள் என்ன செய்தார்கள்? இவர்கள் என்ன செய்து முடித்தார்கள்? இவர்களால் நம்ம அடைந்தது என்ன? ஒண்ணுமே கிடையாது. மண்ணு தான், மண்ணு தான். சுடுகாடு கூட இல்லை. எனக்கு முன்னாடி சொன்னாங்க, எங்கன்னா சுடுகாடு இருக்குதா பாருங்க, சுடுகாட்டுல கையை கழுவுறதுக்கு தண்ணி இருக்குதா பாருங்க. அந்த மண்ணையும் கொள்ளாட்சின்னு போயிடறானுங்க. இடுகாடு கிடையாதுங்க, மண்ணுக்கு சாப்பு இருக்குது, சுடுகாடு ஒரு மின் விளக்கு கிடையாது. ஜூது விளையாடுறது, கஞ்சா விளையாடுறது, அதுக்கு தான் அது பயன்படுது. அதே மாதிரி சுடுகாட்டுன்ற பேர்ல என்ன பண்றானுங்க, இருக்கிற கழிவு குப்பை எல்லாத்தையும் கொட்டி இருக்கிறானுங்க. ஒரு திமுக காரன், ஒரு அண்ணா திமுக காரன் எதிர்த்து கேள்வி கேட்கிறானா? இந்த ஐயா சொன்னாரு, நேத்து அஸ்தினாபுரம் பிரதான சாலையில ஒரு தேவாலயம் இடிக்கப்பட்டது, முன்னாடி போய் நின்னார் என் வேட்பாளர். எங்க அண்ணன் செந்தமிழ் சிவன் கிட்ட உத்தரவு கேட்டாரு, நான் போயிட்டு வரணுமான்னு. வழக்கு விழாதானு. வழக்கு விழுறதுக்கு தான்டா நம்ம மக்களுக்கு தானே வேலை செய்ய வந்திருக்கிறோம். வழக்கு விழுந்தா விழுட்டண்டா, போய் நின்றா, அடுத்தது நான் வந்து நிற்கிறேன்னு சொல்லி எங்க அண்ணன் செந்தமிழ் சிவன் அனுப்பி விட்டாரு. இப்படி இருக்கணும் கட்சிக்காரன், மக்களுக்காக இருக்கணும். ஆனா திமுக அண்ணா திமுக இருக்காங்களா? இதே அனகாப்தூர்ல எத்தனை மக்களை இடிச்சு தள்ளினாங்க, குடிசைங்களை எவ்வளோ பேர் வயிறு வாயோடும் முழுவாம இருக்கிற பெண்கள்லாம் கதறி காலி பண்ணாங்க. அவங்களுக்கு ஓட்டுரிமை கொடுத்தது யாரு? அவங்களுக்கு வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தது யாரு? அவங்களுக்கு மின்சாரம் கொடுத்தது யாரு? அப்பெல்லாம் அவங்க ஆக்கிரமிப்பில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இதே திமுக காரனுக்கும் அண்ணா திமுக காரனுக்கும் தெரியாதா? அவங்கிட்ட 10,000, 20,000, 30,000, 50,000, 1 லட்சம் கமிஷன் கேட்கும் போது மட்டும் அவங்க நல்லா இடத்துல இருக்கிறான்னு தெரியுமா உங்களுக்கு? அப்ப அந்த இடத்தை இடிக்கும் போது யாராவது வந்தார்களா? அப்பவும் வந்து நின்னது மாற்று கட்சிகளோட உறுதுணையா முன்னாடி நின்னது naam tamilar katchi தான். எங்க அண்ணன் சீமா 2 வாட்டி வந்தாரு. இப்படி தொடர்ச்சியா எங்கெல்லாம் மக்கள் ஒடுக்கப்படுகிறார்களோ, ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அங்கெல்லாம் முன்னாடி நிற்பது நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் தான். நாங்கள் நின்று கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு கவுன்சிலர் கிடையாது, ஒரு பஞ்சாயத்து தலைவர் கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது. ஆனா எவ்வளோ பேர் எங்க அண்ணனை வசப்படுறான், எங்க கட்சியை வசப்படுறான். ஏன்? உண்மையை பேசுறான் எங்க அண்ணன், சத்தியத்தை பேசுறான் எங்க அண்ணன், இந்த மக்களுக்காக நிக்கணும்னு சொல்றான் எங்க அண்ணன். ஆனா இவர்கள் திருட்டு பேமானி கும்பலுங்க, ஒன்னா நம்பர் திருட்டு பசங்க, இந்த திராவிட மாடல்ஸ் ரவுடி கட்சிங்க. மக்களுக்கு ஏதாவது செய்யறானுங்களா? சொன்ன வாக்க காப்பாத்திக்கிறாங்களா? எங்களுக்கு ஆட்சி, நாங்க ஆட்சிக்கு வரோம், எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க நீட்டை நீக்கிறோம்னு சொன்னானுங்க திமுக காரனுங்க. நீக்கினானுங்களா?
நீக்கினானுங்களா? நீக்கல. அரசு ஊழியர்களெல்லாம் ஒப்பந்த ஊழியர்களெல்லாம் நாங்கள் பணி நிரந்தரம் பண்ணுறோம் நானுங்க. இன்னைக்கு வரையும் பணி நிரந்தரம் பண்ணானுங்களா? போக்குவரத்து ஓய்வூதியர்களெல்லாம் அந்த 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி தரோம், எங்களுக்கு ஓட்டு போட்டு இதே திமுக காரன் சொன்னான், நிறைவேற்றி கொடுத்தானுங்களா? நாங்கள் கேட்குறோம், அதிகாரத்தில் இல்லை. ஆனால் அவனுங்களும் என்ன பண்ணுறானுங்க, அதிகாரத்தில் இருந்துக்கின்னு எங்களை போல கேட்டுக்கிறானுங்க. எதுக்கேத்தாலும் மத்திய அரசு கொடுக்கல, எதுக்கேத்தாலும் அவங்க கொடுக்கல, இவங்க கொடுக்கல. டேய், நாங்கள் தான்டா கேட்கணும், நீங்கள் எப்படா கேட்பீங்க? நீங்கள் அதிகாரத்தில் இருக்கிறீங்களா? அதிகாரத்தை வச்சுக்கின்னு கேட்டீங்கன்னா அப்புறம் எதுக்கு வெளியே வந்துருங்க. அதை தான் எங்கள் அண்ணன் சொல்கிறாரு, காலங்காலமாக நம்ம ஓட்டு போட்டோம் இந்த திராவிட மாடல். ஏன்னா ஒரே காரணங்க, நம்ம தேசத்தில் நம்ம தகப்பன் ஆள், அதான் காரணம். எனக்கு இதுவரையும் பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
ஒரு வெளிநாட்டிலேருந்து முதலீடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருந்தாரு. அந்த வெளிநாட்டிலேருந்து முதலமைச்சர் சொன்ன மாதிரி வெளிநாட்டிலேருந்து முதலீட்டாளர்களை கொண்டு வரணும். யாரை கொண்டு வரணும்? நம்ம இடத்துல இருக்கிற சிவநாடாரை கொண்டு வரலாம், இல்லை ரிலையன்ஸ் அம்பானியை கொண்டு வரலாம். முதலீட்டுக்கு எதுக்குங்க ஆண்ட்ரியாவை கொண்டு வரீங்க? அதை விட பெரிய ஹைலைட் என்னன்னா, அதுல பாட்டு ஊன் சொல்றியா மாமா, ஊன் சொல்றியா மாமா, இதுக்கு பேர் தான் முதலீடா? அதே மாதிரி தமிழ், நாங்க தான் தமிழை வளர்த்தோம் தமிழை வளர்த்தோம்னாரு. ஆனா அவர் ஒரு திருக்குறளை சொல்றதுக்கு கூட அது கரெக்டா சொல்ல தெரியல. ஆனா தெலுங்குல பேசுறாரு பெத்த நாயுடு, அந்த தெலுங்கு வார்த்தை அவ்வளவு உச்சரிப்பா தெளிவா வருது, எந்த வித பிட்டு பேப்பர் இல்லாம. அது எப்படி சொல்ல முடியுது? இதுதான் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். யாரு தமிழர்ன்றதை எதுக்கு செந்தமிழன் சீமான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்காருன்னா இதான் காரணம். யாரு தமிழர்ன்றது அந்த வார்த்தையிலே தெரியும். அதே போல ஒரு இப்போ பிஜேபி வந்து இந்த எஸ்ஐஆர்ன்ற ஒரு படிவத்தை உள்ள கொண்டு வந்துட்டாங்க. அது கொண்டு வந்தது இப்போ பீகார்ல நடந்தது. 65 லட்சத்துக்கு மேல இருக்கிற வாக்காளர் பட்டியலிருந்து எடுத்துட்டாங்க. அந்த பீகார்ல இருக்கிற அத்தனை பேர் எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்கான். திருப்பூர்ல ஒரு இடத்த நம்ம தமிழ்நாட்டையே ஆக்கிரமிச்சுட்டா இப்ப அடுத்த தெலுங்கு தேசமா வந்து திருவண்ணாமலை மாறிட்டு இருக்கு. இப்ப தமிழ்ன்றதே மூணாவது இடத்துக்கு வந்துருச்சு. முதல் தெலுங்கு இருக்கு திருவண்ணாமலையில, அதுக்கப்புறம் ஆங்கிலம் வருது, அதுக்கப்புறம் தான் தமிழ் வருது. ஆனா இங்கே தமிழ்நாட்டில் ஆண்டு கொண்டு இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தமிழை தான் இங்க வளர்த்துட்டு இருக்கோம். ஆனா அவங்க எங்க வளர்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களோட சட்டசபையில மேலே போட்டிருக்கிறது தான் வாழ்க தமிழ் வளர்க தமிழ், அவ்வளவுதான். அதோட தமிழ் முடிஞ்சிருச்சு, தமிழோட கடமை முடிச்சுட்டாங்க. அதே மாதிரி இந்த பிஜேபி இந்த எஸ்ஐஆர் படிவத்தை கொண்டு வரும்போது நாங்க எதிர்க்கிறோம் நாங்க எதிர்க்கிறோன்றாங்க. ஆனா ஒட்டு மொத்தமா அந்த எஸ்ஐஆர் படிவத்தை வாங்கி ஃபில் பண்றது யாருன்னு பார்த்தா அத்தனை திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிற கிளை பொறுப்பாளர், வார்டு மெம்பர் எல்லாரும் வீட்டுல உட்கார வச்சு ஃபில் பண்ணிட்டு இருக்கிறானுங்க. இப்ப ரீசெண்டா பாலிமர் நியூஸ்லயும் வந்தது, எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். தாம்பரத்துல ஒரு தேவையால ஒரு வீட்டு நம்பர் 2, 3ன்ற இடத்துல ரோஜா தோட்டம்ன்ற இடத்துல கிட்டத்தட்ட 158 ஓட்டு ரெண்டே வீட்டில் இருந்திருக்கு. 158 ஓட்டு, ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு இல்லை, 158 ஓட்டு. இன்னொரு இடத்துல இருந்து எடுக்கிறாங்க, அங்க 510 ஓட்டு எடுக்கிறாங்க. அப்போ ஒரே இடத்துல 510 ஓட்டு விழுற அளவுக்கு இருக்கு அப்படின்னா அப்போ இந்த தேர்தல் கமிஷன் என்ன பண்ணிட்டு இருந்தது? அப்ப நீங்க இந்த எஸ்ஆர்ன்றது சும்மா கண் துடைப்பு வேலைக்காக பண்ற வேலையா, இல்ல ஏற்கனவே ஒண்ணு பண்ணிட்டு இருந்தீங்களே, அப்ப இத்தனை வருஷமா யாருக்கு அந்த 510 ஓட்டு போயிருக்கு அப்படின்றதெல்லாம் எடுத்து பார்த்தா தெரியணும். இதெல்லாம் எதுவுமே கிடையாது. சும்மா ஒரு கண் துடைப்புக்கு ஒரு இடத்த விட்டுட்டு இவங்க மாத்தி மாத்தி ஆட்சி பண்றதுக்காக கொண்டு வர்றதுதான். அதே மாதிரி பிஜேபியில வந்து அந்த மூன்று முறை கொள்கை, மூன்று மொழி கொள்கையை கொண்டு வரணும் அப்படின்றாங்க. மூன்று மொழி கொள்கை எதுக்கு? ஒருத்தவனுக்கு அவன் மாநில பாஷை தெரியணும், இன்னொன்னு வெளி வட்டாரத்துக்கு போறதுக்கு ஒரு பாஷை தெரியணும். ரெண்டு மொழி கொள்கையே போதுமானது. எதுக்கு இந்த மூணு மொழி கொள்கையை கொண்டு வரணும்? முதல்ல ஒரு நாட்டுல பசி இல்லாம மக்கள் இருக்காங்களா அதை பாரு. எத்தனையோ ஸ்கூலு, எத்தனையோ இடத்துல கழிவறை கிடையாது. இந்தியா ஃபுல்லுமே எந்த இடத்துலயுமே பல பள்ளி, அரசு பள்ளிகள்ல கழிவறை ப்ராப்பரா கிடையாது. அதை பார்க்காம இந்த மூன்று மொழி கொள்கையை கொண்டு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்க? அதே மாதிரி இப்போ டிஎம்கேல இந்த எல்லாருக்கும் பெண்களுக்கு மானியம், இளைஞர்களுக்கு மானியம் கொடுக்கறது, படிச்சு வெளியில வர பெண்களுக்கு 1000 ரூபாய், படிக்கும் போதே 1000 ரூபாய் கொடுக்கறது. அதுக்கு தான் திருவள்ளுவர் அன்னைக்கே சொன்னாரு, கற்க கற்றவை கற்ற பின் நிற்க அதற்கு தகன்னு சொன்னாரு. அது எதுக்காக சொன்னாருன்னா, அதுல ஒரு கால், அதாவது துணைக்கால் என்ற வார்த்தை எதுலையுமே வராது அந்த திருக்குறள், அந்த குறள்ல பாத்தீங்கன்னா. எதுக்காக சொன்னான்னா, நீ சுயமா சம்பாரிச்சு உன் காலில் நிக்கணுன்றதுக்கு தான் அந்த குறளை அப்பயே சொல்லிட்டு போயிருக்கிறாரு. ஆனா இவனுங்க என்ன பண்றானுங்க, நம்மளோட பசங்களை இவனுங்க காசு கொடுத்தே இப்ப இருந்தே சின்ன வயசுல இருந்தே அந்த வேலை செய்வாங்க இல்லையா, அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறானுங்க. காசு கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கான முயற்சியை சின்ன வயசுலேருந்தே அதை விதைக்கணும்னு நினைக்கிறாங்க. ஒரு நாட்டை ஆள்ற ஆட்சியாளர் எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீ அவங்களுக்கு சுயமா அவங்க சிந்திக்கக்கூடிய அளவுக்கும் அவங்க சுயமா சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கும் அந்த அவங்களுக்கு அந்த தளத்தை நீ ஏற்படுத்தி கொடுக்கணும். அவங்களா சம்பாதிக்கிற அளவுக்கு நீ கொடுக்கணும். அதுதான் நல்ல ஆட்சி. ஆனா அந்த ஆட்சி அந்த மாதிரி இருக்கா? இது அந்த மாதிரி கிடையாது. எல்லாத்துக்குமே 1000 ரூபா கொடுத்துடணும். 1000 ரூபா கொடுத்துட்டா கடைசி நேரத்துல நம்ம ஓட்டுக்கு 500 ரூபா 1000 ரூபா கொடுத்து ஓட்டை வாங்கிடலாம். அந்த எண்ணத்தோடு தான் இருக்காங்க. இன்னைக்கு எவ்வளவோ விலைவாசிகள் உயர்த்தி இருக்கிறான். ஒரு எண்ணெய் வாங்கினா எண்ணெய்க்கு லிட்டருக்கு 20 ரூபா ஏற்றப்பட்டிருக்கு. அரிசிக்கு ஒரு கிலோ அரிசி இன்னைக்கு 100 ரூபாய்க்கு மேல, ஒரு மூட்டையா வாங்கினீங்கன்னா 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு மேல ஏற்றப்பட்டிருக்கு. ஆனா இவங்க பெண்களுக்கு என்ன இலவசம்னு பார்த்தா பஸ்ஸுக்கு இலவசம், பெண்களுக்கு பஸ்ஸுக்கு இலவசம். ஆனா கூடி இருக்கிற அத்தனை பேருக்கும் அவங்க வீட்டுல இருக்கிற ஆண்களுக்கு 30% பஸ் டிக்கெட் ஏற்றிருக்காங்க. இதுக்கு எதுக்கு இலவசம் கொடுக்கணும்? அப்ப இதெல்லாம் நீங்க நல்லா சிந்திச்சு ஒரு இடத்துல வாக்களிக்க போகும்போது சிந்திங்க, யாரு நமக்காக பேசுறா, யாரு நமக்காக நிக்கிறாங்க, யாரு நமக்காக எந்த ஒரு பிரச்சனைனாலும் வராங்க அப்படின்றத பார்க்கணும். மக்களுக்காக யார் நிக்கிறாங்கன்னு பார்க்கணும். இந்த 500 ரூபா ஓட்டு வாங்கிட்டு நீங்க குத்துறீங்க பாத்தீங்களா, கெட்டவனுக்கு பார்த்து கொடுத்து அப்புறம் நல்லது நடக்கல நல்லது நடக்கல ஏன் நினைக்கிறீங்க? நல்ல ஆட்சி எப்படி வரும்? வரவே வராது. அதே மாதிரி இப்போ புதுசா ஒருத்தர் கிளம்பியிருக்காரு. முதல்ல இந்த ஸ்டாலின் தான் வராரு, இப்போ நீச்சல் அடிக்க விட்டாரு எல்லாரையும். அதாவது இப்போ நம்ம 3 இது சொல்லுவாங்க, விமானப்படை, தரைப்படை, அதுக்கப்புறம் இப்போ கப்பல் படைன்னு. அந்த மாதிரி தான் முதல் இவர் வந்து ஒரு விமானப்படைன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் நடத்தினார் பீச்சு கிட்ட. அதில் ஒரு 10 பேரை கொன்னாரு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கார் ரேஸ் விட்டாரு தரைப்படை. அதில் எந்த இடத்துல நடத்தக்கூடாதுன்னு தெரிஞ்சு அந்த இடத்துல நடத்தினாரு. அது ஒரு மருத்துவ முகாம் இருக்கிற இடத்துல, ஒரு மருத்துவமனை இருக்கிற இடத்துல படத்தினா கூடாது, ஆனால் அந்த இடத்துல பண்ணாரு. அதுக்கு அடுத்தது இப்போ வந்துருச்சு மழை காலம், இனிமேந்து ஃபுல்லாக எல்லாரையும் கப்பல் ஓட்டி நீச்சல் அடிக்க விட்டுருவாரு. இந்த மாதிரி தான் ஒரு ஒரு விஷயம் இந்த ஆட்சியில் எதுவுமே சரி கிடையாது. இப்போ அதை தாண்டி இன்னொருத்தவர் வந்துட்டாரு. இவர் பாட்டு போட்ட மாதிரி வார வார உங்கள் விஜய்னு. விஜய் அதில் அவர் சொல்றது என்னன்னா, எனக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி, டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டின்னு. நான் இன்னைக்கு சொல்றேன், டிஎம்கேக்கும் டிவிகேக்கும் போட்டியே கிடையாது. அவர் யாருக்கு போட்டினா விஜய் நந்தாவுக்கும் நித்யானந்தாவுக்கும் தான் போட்டியே. நித்யானந்தா சிவா, அது பேர் என்ன, சிவா கைலாசம், சிவா நித்யானந்தா கைலாசத்துல இருப்பாரு, நம்ம விஜயநந்தா பனையூர்ல இருப்பாரு. நித்யானந்தாவுக்கு பின்னாடி ரஞ்சிதா இருப்பாங்க, நம்ம விஜய் நந்தாவுக்கு பின்னாடி செல்லக்குட்டி இருப்பாங்க, செல்லம். இவங்க ரெண்டு பேருக்கு தான் போட்டி. அங்க விஜய், அங்க வந்து நித்யானந்தா சீடி வெளியாயிடுச்சு, இங்க இன்னும் சீடி வெளியாகல, அவ்வளவுதான் வித்தியாசம். அதனால மக்கள் அனைவரும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. இரட்டை இலைகளை நச்சிலே கிள்ளி எறிங்கள், மணவாடு சூரியனை கிழக்கிலேயே புதையுங்கள், மதம் ஏந்தி வந்த தாமரையை மரணிக்கச் செய்யுங்கள், ஈழ ரத்தம் படிந்த கைகனை புறக்கணித்து செல்லுங்கள், வலியோடு வலிதாங்கி வரும் உங்கள் விவசாய சின்னத்திற்கு உங்கள் வாக்கினை அளிங்கள் என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நாம் தமிழர்.
இந்த 2026 தேர்தலை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றது என்ற எதிர்பார்ப்பு இந்த பகுதியில் உள்ள அத்தனை மக்களிடத்திலும் இருக்கின்றது. ஏனென்றால் வாக்குக்கு யார் எவ்வளவு காசு கொடுக்க போகிறார்கள் என்ற தேவையும் ஏக்கமும் உங்களிடத்தில் இருக்கின்றது. ஆனால் என் அன்பு மக்களே, ஒரு ரூபாய் கூட காசை கொடுக்காமல் உங்களிடத்தில் வாக்கு கேட்கின்றவர்கள் நாங்கள் மட்டும்தான், நாம் தமிழர் கட்சியினர். ஏன் காசு கொடுக்காம வாக்கு கேட்கிறீங்க? ஏன்னா நாங்கள் உங்களுக்கு சேவை செய்வதற்காக வந்திருக்கிறோமே தவிர உங்கள் வளங்களை கொள்ளையடித்து உங்கள் நலன்களை சூறையாடி வியாபாரம் செய்வதற்கு வரவில்லை.
எங்களுடைய நோக்கம் ஒண்ணுதான். அடர்ந்து கிடக்கக்கூடிய மக்கள் தொகை இருக்கக்கூடிய இந்த பகுதியில் சீரான சாலை இல்லை, மழைநீர் தேங்கி நிற்கின்றது, மழைநீர் செல்வதற்கான வழித்தடங்கள் இல்லை, கழிவு நீர் வீட்டு வாசல் முன்பாக நின்று கொண்டிருக்கின்றது, அதை அகற்றுவதற்கு கூட சரியான நிர்வாக வசதிகள் இல்லை, கழிவு நீர் மேலாண்மை தெரியல. நீண்ட நெடுங்காலமாக இந்த நிலத்தை ஆண்டு கொளுத்த இந்த இருபெரும் திராவிட கட்சிகள் என்னை எந்த நிலையில் வைத்திருக்கின்றது என்பதை உன் வீட்டின் வரவேற்பு வெளியே வந்து நின்று பார்த்தாவே தெரியும். இந்த நாடு, அதுவும் இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மாநகராட்சி ஆயிடுச்சு. ஒரு மாநகராட்சி எப்படி இருக்கும்னு பாருங்க, மாநகராட்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, சாலை எப்படி இருக்குது, அதோடைய விரிவாக்கம் எப்படி இருக்குது. இவங்க இந்த மாநகராட்சியை உருவாக்குனதே வரியை ஏற்றுறதுக்கு தானே தவிர உங்களுடைய எந்த விதமான அடிப்படை தேவையையும் பூர்த்தி செய்யறதுக்காக கிடையாது. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. நாங்க என்ன செய்ய போறோம், naam tamilar katchi வந்துச்சுன்னா என்ன செய்ய போறோம்? நீண்ட நெடுங்காலமா அண்ணன் சீமான் சொல்லிட்டு இருக்காரு, நாங்கள் இலவசமாக கல்வியை கொடுப்போம், இலவசமாக மருத்துவத்தை கொடுப்போம். நீ கொஞ்சம் கனவு கண்டு பாரு, தூங்கும் போது ஒரே ஒரு நிமிஷம் நினைச்சு பாரு, சீமான் சொன்னதை மட்டும் நினைச்சு பாரு. naam tamilar katchi சொல்றாங்களே இலவச கல்வி அப்படின்னு, அந்த கல்வி எப்படி இருக்கும், எப்படி இருக்கும்? உலக தரத்திற்கான ஒரு கல்வி. நீ நினைச்சு படிச்சா கூட அப்படி ஒரு கல்வி கிடைக்காது. நீங்க சிந்திச்சு பாரு மக்கள். அதாவது யாராவது ஒருத்தன் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இருக்கானா, ஒரு காலத்துல இதை ஆய்வு செய்தார்கள், அதை ஆய்வு செய்தார்கள், எவனோ இன்னைக்கு படிச்சு வச்சதை எவனோ எழுதி வச்சதை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம படிச்சுட்டு இருக்கோமே தவிர சொந்த அறிவோடு இந்த பூமியில எதையாவது கண்டுபிடிக்கிறதுக்கான ஆற்றல் இருக்கான்னு கேட்டா இல்ல. காரணம் என்ன? அடிமை கல்வி நிலையில் தான் இன்னைக்கு நீ இருக்க. இதில் இருந்து ஒரு மாற்றம் வேணும்னா உன்னுடைய கல்வி முறை மாறணும். நீ எவனோ எழுதி வச்சதை படிக்கிறதுக்கு இங்க நீ தேவையில்லை. உன்னிடத்தில் ஆற்றல் இருக்கு. உலகத்தின் மூத்த குடி, 50,000 ஆண்டுகளுக்கு மூத்த வரலாற்று பெருமை மிக்க ஒரு இனம், உலகத்தின் முதல் மனிதன் நீதான். உன்னிடத்தில் இல்லாத ஆற்றலும் அறிவும் வேற யாரிடத்துல இருக்கும்? உன்னுடைய ஆற்றலை தூண்டி எடுக்கக்கூடிய கல்வி முறை உன்னிடத்தில் இல்லை. அதை கொண்டு வருவதுதான் naam tamilar katchi யின் நோக்கம். உன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தணும். அடுத்த தலைமுறைக்கு நீ எதையா ஒண்ணு கொண்டு வரணும். இங்க வேளாண்மையை மட்டுமே நீங்க முன்னிறுத்திட்டு பொருளாதாரத்தை எப்படி கொண்டு வர போறீங்க? நீ சோறு தின்னாம வாழ்ந்துட முடியுமா? எதுவுமே இல்லாம வாழ முடியும். ஆனா உன்னுடைய உணவும் நீரும் இல்லாம நீ வாழவே முடியாது. அப்போ உணவும் நீரும் உலகத்தின் அடிப்படை தேவையா இருக்கும் போது அதை ஏன்டா இந்த நாட்டுக்கு மட்டும் இறக்குமதி பண்ற? ஏன் என்னிடத்தில் உற்பத்தி செய்வதற்கு, வேளாண்மை செய்வதற்கு மக்கள் இல்லையா? நான் உலகத்திற்கே வேளாண்மை செய்த ஒரு இனம். என்னிடத்தில் வேளாண்மை செய்வதற்கு நிலம் இல்லாத நிலைமைக்கு மாற்றிய அயோக்கியர்கள் இந்த நிலத்தை நீண்ட காலமாக ஆண்டு கொளுத்த இந்த திராவிட கட்சிகள் தான். என்னிடத்தில் இன்னைக்கு நிலம் இல்லை. காரணம் என்ன? எல்லாத்தையும் வந்தவன் போனவனுக்கெல்லாம் கூறு போட்டு இவன் வித்துட்டான். ஒரு நிறுவனம் இங்க வந்து வருதுன்னா அந்த நிறுவனத்தை சுத்தி திமுக காரனுக்கு இடம் வந்துடும். எப்படி இதெல்லாம் நடக்குதுன்றதை நாம தான் இனிமேல் சட்டமன்றத்துக்கு போய் கண்டுபிடிக்கணும். அதுக்கு தான் நம்ம இங்கே நீங்க மருத்துவர் அனுப்புறோம்.
நீங்க ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, இப்படியே கடந்து போயிடலாம். எவனோ ஒருத்தன் நிக்க போறான், எவனுக்கோ ஒருத்தனுக்கு வாக்கு போட போறான், எவனோ ஒருத்தன் எப்படியாவது போனோம், நமக்கு என்ன வந்துச்சு, நீங்க பாட்டு கடந்து போகலாம். ஆனால் இந்த நிலத்தில் இதே நிலைமையில் உன் பிள்ளைகளை உன் தலைமுறையை விட்டு விட்டு நீ சாக போகிறாய் என்பதை சிந்தித்து பார். ஒரே ஒரு நிமிஷம் சிந்திச்சு பார். இப்படியே விட்டுட்டு சாக போறோமான்னு. காத்து மாசுபட்டு கிடக்குது, நீர் கிடையாது, குடிக்க நீர் கிடையாது. இருக்கிறதுல கொடுமையான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியோட நிலத்தடி நீர் எப்படி இருக்குன்னா டீசலுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காது. டீசலுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இருக்காது, ஒரே நேரமா தான் இருக்கும், குடிக்க முடியாது அந்த நீரை. அப்ப எவ்வளவு கொடுமையான சூழலில் என் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு எப்படிப்பட்ட சட்டமன்றத்தை வேட்பாளரை வந்து நீங்க வந்து சட்டமன்றத்துக்கு அனுப்பணுன்றதை நீங்க சிந்திச்சு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய ஏரி குளம் குட்டை எல்லாத்தையும் பட்டா போடுறதுக்கு பிளாட்டு போட்டு கள்ளத்தனமா வித்துட்டு இருக்கிற இதே கருணாநிதிக்கு உங்களுடைய வாக்கை செலுத்தணுமா? இல்லனா இந்த மண்ணையும் மக்களையும் அன்புள்ளத்தோடு நேசிக்கின்ற செந்தமிழன் சீமானின் அன்பு தம்பி மருத்துவர் கார்த்திகை நீங்கள் இந்த சட்டமன்றத்துக்கு செலுத்தணுமா அனுப்பணுமான்னு யோசிச்சு பாருங்க. நாங்க என்ன சொல்றோம், ஒரே ஒரு உறுதி சொல்றோம், நீ இந்த நாட்டை பத்தி கவலைப்படக்கூடிய நிலைமை இல்லாத அளவுக்கான ஒரு அதிகாரத்தை ஒரு ஆட்சியை நாங்கள் நிறுவோம். என்னடா வண்டி போட்டோமோ சாலை குண்டு குழியா இருக்கு, நீ கவலைப்பட மாட்ட. எங்க வேட்பாளர் அந்த இடத்துல அதை சரி செஞ்சிருப்பாரு, நீ நினைக்கவே தேவை. சாலை நீ மழை பெஞ்சதுன்னா உனக்கே தெரியும், மழை பெஞ்சதுன்னா எப்படி இருக்குன்றது, உன் வீட்டு வாசல் எப்படி இருக்குன்றது உனக்கே தெரியும். தண்ணி இங்கேருந்து இந்த சாலையிலேருந்து அந்த சாலைக்கு முட்டி அளவுக்கு தண்ணி ஓடும். இந்த பல்லாவரம் இந்த மண்ணை இது வரைக்கும் இத்தனை ஆண்டு காலமா இவனுங்க ஆண்டதோடைய அழகும் லட்சணமும் அது. இந்த நிலைமை இன்னும் நீடிக்கணுமா, என் பிள்ளைங்க அடுத்த தலைமுறைகள் இதே சூழல்ல வாழணுமான்னு நீ தான் சிந்திக்கணும். எங்களுக்கு மட்டும்தான் இந்த நாட்டின் மீது அக்கறையா இருக்கானா? இல்ல, உனக்கு இருக்கணும். உன்னுடைய பிள்ளைகள் இந்த நிலத்தில் வாழணுமே, அவர்களுக்கான அதிகாரத்தை யார் கொடுப்பார்கள்? அவர்கள் வாழ்வதற்கான உரிமையை யார் கொடுப்பார்கள்? அவர்களிடத்தில் அதிகாரத்தை கொடுக்கணுன்ற அக்கறையும் எண்ணமும் நோக்கமும் உனக்கு வரணும். இந்த நாடு மாறணுன்றது வெறும் செய்தித்தாளில் படிச்சுட்டு பக்கத்தில் தேநீர் கடையில் தேநீர் குடிக்கும் போது அரசியல் பேசுறதுனால மாறிடாது. இந்த நாட்டை மாற்ற துடிக்கக்கூடிய ஒரு தலைவன் யார் என்று தேடக்கூடிய எண்ணமும் அக்கறையும் உன்னிடத்துல இருக்கணும். நீ ஏதாவது ஒன்று தேடுறியா? உன்னுடைய தேவைக்கு மட்டும் தேடி தேடி எங்கெங்கெல்லாம் சிறந்த பொருள் கிடைக்கணும், சிறந்த வழிபாட்டு தலங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்குது, நம்மளுடைய பாவங்கள் போறதுக்கான எந்தெந்த கோயிலுக்கெல்லாம் போறதெல்லாம் தேடி தேடி அலையக்கூடிய நீ இந்த நாடும் நாட்டு மக்களும் நலமாக வாழ்றதுக்கான ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கிறதுல மட்டும் நீ ஏமாந்து போய் நிற்கிற? ஏன் ஏமாந்து போய் நிற்கிற? நீ சிந்திச்சு பாரு. அவன் சொல்லுவான் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடாதேன்னு. ஏன்னா இவனுங்க நாம் தமிழர் கட்சி அதிகாரத்துக்கு வந்துச்சுன்னா மலையை உடைக்க விட மாட்டாங்க, மணலை எடுக்க விட மாட்டாங்க, நாம கமிஷன் வாங்கி வாழ முடியாதுன்னு இவங்க சொல்லுவாங்க. நீ சிந்திச்சு பார், உன் பிள்ளை இந்த பூமியில் வாழணும்னா இதே கமிஷன் பூமியில இதே இந்த கமிஷன் புரோக்கருங்கிட்ட உன்னோட பிள்ளைங்களை விட்டுட்டு நீ சாகணுமா அப்படின்னு நீ தான் சிந்திச்சு பார்.
ஒரு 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 பிறப்பு சான்றிதழ்லேருந்து இறப்பு சான்றிதழ் வரைக்கும் காசு கொடுக்காம வாங்க முடியாதுன்ற ஒரு நிலைமை. நாங்கள் போய் நின்னோன்னா எவனுமே காசு வாங்க மாட்டோம். காவல் நிலையத்தில் கூட மாற்று கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வேறுபாடு என்னன்றது நீ எங்களோட வந்து நின்று பார்த்தீங்கன்னா தெரியும். காவல் அதிகாரி கூட நாம் தமிழர் கட்சி நிற்கிறேன், எங்கேயாவது காசு கீசு வாங்காதீங்கன்னா பயப்படுவோம். காரணம் என்ன? அவர்களுக்கு தெரியும். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். நான் கட்சியில் இணைந்த காலகட்டத்தில் ஒரு 2011 அந்த காலகட்டத்தில் வாகனம் ஓட்டிட்டு போறேன். இந்த சென்னையில் வாகனம் ஓட்டிட்டு இருக்கேன். நான் வந்து தனியார் சீருடை காவல் அதிகாரியாக இருக்கேன். இப்போது வண்டி ஓட்டிட்டு போகும்போது என்னென்னா சமிங்கை போட்டிருக்குது, அதாவது சமிங்கை நேராக போகிறதுக்கு போட்டிருக்குது. நான் வலது பக்கம் திரும்பணும். நான் வலது பக்கம் திரும்புறதுக்கு சமிங்கை போடலை, விளக்கு எரியலையோ நினச்சிட்டு நான் திரும்பிட்டேன். காவல் அதிகாரி உடனே மடக்கிட்டார் பட்டின பக்கத்தில் மடக்கிட்டு அந்த அப்போ என்னோட வண்டியோடைய முகப்பில் வந்து தலைவருடைய படமும் புலி கொடியும் முத்திரையும் இருக்கும். அந்த காவல் அதிகாரி கேட்டார், இந்த தலைவனுடைய படத்தை வச்சுட்டு நீ இந்த விதிமுறையை மீறது உனக்கு அவமானமா இல்லையான்னு. செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. காவல் அதிகாரிக்கு தெரியுது இந்த இவர்கள் ஏந்தி நிற்கின்ற தலைவன் எப்படிப்பட்ட ஒரு தலைவன் என்று அவர்களுக்கு தெரியுது. அப்ப நீங்க மக்களிடத்துல சொல்லுங்க, நாங்கள் உண்மையும் நேர்மையுமான ஒரு தலைவனை நெஞ்சில் சுமந்து நிற்கின்றோம், நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்கும் உண்மையும் நேர்மையுமான ஒரு தூய அரசியலை முன்வைக்கின்றோம், நாங்கள் மது மத போதை இவை ஏதுமற்ற ஒரு தூய அரசியலை முன்வைக்கின்றோம். எங்களிடத்தில் அதிகாரம் வந்து விட்டால் இந்த நிலத்தில் பாலியல் வன்கொடுமை, தீண்டாமை இவை ஏதும் இருக்காது என்ற உறுதியை நாங்கள் தருகிறோம் அப்படின்னு நீங்க சொல்லுங்க. ஏன் என் தலைவன் அப்படி ஒரு நிலத்தை நிறுவி காமிச்சான். அவன் அதிகாரத்தில் இருந்த நிலத்தில் போதை இல்ல, பெண்ணிய அடிமைத்தனம் இல்ல, பெண்ணுக்கு அங்க பாலியல் தொல்லை இல்ல, திருட்டு களவு, எந்த விதமான மக்கள் விரோதமான செயலும் அந்த நிலத்தில் நடக்கல, சிங்களவனை தவிர. அதனால சிங்களவனும் ஈழத்துல வந்து செய்யறதுக்கு அஞ்சி நடுங்கனான். காரணம் என்ன? தலைவன் இருக்கும் நிலம்ன்றதுனால. அப்படி ஒரு நிலமாக இந்த நிலம் மாறும். ஏனென்றால் எங்கள் உயிர் அண்ணன் செந்தமிழன் சீமானின் கரங்களில் அதிகாரம் இருக்கின்றது என்றால் எதிரியும் அஞ்சி நடுங்குவான். இந்த நிலத்தில் மக்களுக்கு எதிராக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது என்று. அதனால நீங்க ஒரு முறை நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்க. செந்தமிழன் சீமானின் கரத்தை வலுப்படுத்தி அவரை முதலமைச்சர் ஆக்குவதற்கு உங்கள் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் அன்பு தம்பி மருத்துவர் கார்த்திகேயன் அவர்களுக்கு உங்கள் வாக்குகளை விவசாய சின்னத்தில் தந்து வெற்றி பெற செய்யுமாறு என் அன்போடு, என் பேரன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என் அன்பு உறவுகளே, புரட்சி எப்போதும் வெல்லும். அதை நாளை மலரும் நாம் தமிழர் அரசு சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.